K S Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி மயிலை மாடுகள் உழவு செட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. வண்டி மற்றும் உழவு பழக்கம் இருக்கக்கூடிய மாடு, ஒரு சோ குவாலிட்டியான மாடுங்க. கெடாரி கண்ணோட நல்ல டாப் குவாலிட்டியான பெரிய மாடுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு கறவை மாடுங்க. ஒரு ஜோடி காரி மற்றும் பிள்ளை காளை கன்றுங்க, ஒரு செவலை கன்று, கெடாரி கன்று. விற்பனை பதிவு வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி என்ன தேதியில் பதிவிட்டுருக்குறோம், என்ன விலை நிலவரம் பதிவிட்டுருக்குறோம், கறவை மாடாக இருந்தால் எப்படி கறந்து காமிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு முழுமையாக பாருங்கள். டெய்லியும் போடக்கூடிய விற்பனை பதிவுகள் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிற போடக்கூடிய வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா, டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்களை டெய்லியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேடுறதுக்கு முன்னாடி யூடியூப் உள்ளே போனீங்கன்னாவே முன்னாடி வந்து நிற்குங்க. ஒவ்வொரு வீடியோவிலையுமே தெளிவாக விலை நிலவரத்தை சொல்லி போட்டிருக்கிறோங்க. எந்த பதிவாக இருந்தாலும் விலை நிலவரம் இல்லாமல் கண்டிப்பாக இருக்காதுங்க. நம்ம ஃபார்ம் ரெண்டு இடத்துல இருக்குது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. விற்பனை பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஒரு சோ குவாலிட்டியான மயிலை மாடுங்க. சுழி சுத்தம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்று கெடாரி கன்று, டாப் குவாலிட்டியாக வரக்கூடிய கன்று கெடாரி கன்றுங்க. ஒரு மூன்றரை டு நாலு மாதமான கெடாரி கண்ணோட தாயும் கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாங்க. கறவை காணணிக்க வேண்டியதில்லை. இளம் கண்ணில் நம்ம கொடுத்த மாடு தானுங்க. பத்து நாள் கண்ணில் கொடுத்துருந்தோம். நேரம் ரெண்டு ரெண்டே கால் லிட்டர் கறந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய மாடு கன்று போட்டுருச்சு அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்க முடியாதுங்கிறக்காக வந்து கொடுத்துட்டாங்க. மறுபடியும் நம்ம நல்ல மாடு சோ குவாலிட்டியாக இருக்கும். கன்று தெளிவான கன்று, காலை கன்று போட்டாலும் டாப் குவாலிட்டியான கண்ணாக போடுங்க. கெடாரி கன்று போட்டாலும் நல்லா சோ குவாலிட்டியான கண்ணாக போடும். அதனால் மீண்டும் நம்மளே வாங்கிட்டு வந்து மறு விற்பனை பதிவு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. மாடு சுழி சுத்தம், கன்று சுழி சுத்தம்ங்க. மாடு நல்ல ஹைட்டுங்க, வெயிட்டு. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா மாடு இன்னுமே நல்லா டாப்பான மாடாக தெரியுங்க. குணவனத்தில் பச்சை குழந்தையாட்டு இருக்கும். காலையில் நேரமாக வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வயிறு நம்பாமல் இருக்கும். தீன் கன்று நல்லா கடிசுங்க. அதே மாதிரி கிடாரி கன்றும் நல்லா நல்லா தெளிவான கண்ணாக போட்டிருக்குது. கறவை இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒன்றே முக்கால் வரைக்கும் தாராளமாக கறவை கன்று கூடலாமுங்க. ரெண்டு நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் பால் வேணாலும் நீங்கள் பராமரிச்சிங்கன்னா இன்றைக்கும் இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் கறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாடு காங்கேயம் மயிலக்காலைக்கு இனம் சேர்க்கப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா இருந்த இடத்துலேயே முப்பது நாள் ஆச்சுங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, டாப் குவாலிட்டியான மாடு கன்று கிடாரி கண்ணோடு வாங்கி அப்படியே தொடர்ந்து வளர்த்த விரும்புகிறவங்க தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சேர்த்து தான் கொடுக்கப்படுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. இந்த அறுபத்தி நாலு ரூபா விலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாடு வளர்ப்புக்கு ஆசைப்படுறவங்க கைக்கு போகணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறோமுங்க. சந்தையில் விட்டு நம்ம தனியாக மாட்டை பிரித்து விற்றோம்னாலும் ஐம்பதாயிரரூவா ஐம்பத்தி ரெண்டாயிரரூவாய்க்கு வெறும் மாடு விற்குங்க. கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ரூபா வரைக்கும் அசால்ட்டாக விற்கும். ரெண்டுமே ஜோடியாக கொடுக்கணும், பிரிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நல்ல கன்று போடுற மாடு விரும்பி வளர்த்தக்கூடியவங்களுக்கு போகணுங்கிறக்காக தான் அறுபத்தி நாலு ரூபா விலை போட்டிருக்கிறவங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறது ஒரு ஜோடி காளை கன்றுகளுங்க. காரங் காரிக்காலையும் ஒரு பிள்ளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று ரெண்டுமே. கொம்பு தலையிலையும் கையளவுக்கும் கால் கருப்பு பின்மாட்டில் வால் சொன்னால் எல்லாமே சுழி சுத்தமாக ஒரே மாதிரி இருக்குங்க. கண்ணுக்கு ரெண்டுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதம் சுழி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எலும்பு கணமும் தெளிவாக இருக்கும். ஜோடியாக வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. தனித்தனியாக வேணாலும் கொடுக்கப்படும். ரெண்டு ஒப்பனையாக இருக்குங்க. பட்ஜெட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவான பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கிறோம். சுழி சுத்தமான கன்று ரெண்டுமே, கைகள் ஊக்கம் குழம்பு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்க ஒரு ஜோடி காரி மற்றும் பிள்ளை காளை கன்று தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்கும். ரெண்டுக்குமே அருந்தாடையாக இருக்கும், தொப்புள் இருக்காது. பிள்ளை கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கால் கருப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கொம்பு தலையும் நாலு கொம்பு ஒரே மாதிரி இருக்குங்க. வால் இருக்கும், கைகால் ஊக்கம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. ஒரு ஜோடி காரி மற்றும் பிள்ளை காளை கன்றுகளுங்க. இந்த காளைக்கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டும் ஜோடியாக எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம், தனித்தனியாக வேணாலும் கொடுக்கப்படுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு எந்த பதிவாக இருந்தாலும் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிடாரி கண்ணோட அழகான மாடு வருது. ஒரு ஜோடி உழவு மாடுகள், வண்டி பழக்கம் உள்ள மாடுகள் வருது. அதுபோல் ஒரு செவலை கிடாரி கன்று வருதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. மூணாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க, சுழி சுத்தமான கன்று. கறவைக்கு காலானிக்க வேண்டியதில்லை. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. கன்று நல்லா அழகு லட்சணமாக வரக்கூடிய கன்றுங்க. கிடாரி கன்று, அழகான கன்று. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் மேலேயாக வெண்மையான நிறத்தில் இருக்கக்கூடிய மாடு. மடிகாமல் நல்லா இருக்குங்க. கன்று போட்டு இப்போ தான் மூணு நாள் ஆகுது, இன்னுமே சீம்பால் மாறலை. இன்றைக்கி ஒரு அளவாக கறந்து காமிச்சிருக்கிறோம். வீடியோ பதிவு பார்த்துட்டு மாடு எப்படி கறவைக்கு நிற்கிது அப்படிங்கிறத லோ பட்ஜெட்டில் ஒரு சின்ன மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். தாயும் கன்று ரெண்டுமே சுழி சுத்தம், எல்லோரும் பிடிச்சிக்கலாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கிற கன்று மூணாவது கன்று, பழுச்சந்த மாடு. கன்று நல்லா மிகமிஞ்சின கண்ணாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல ரட்டத்தை மூலம் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க கன்று. கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு மாடு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா நேரத்துக்கு இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்டருக்கு நம்ம கறக்கிற அளவுக்கு மாட்டில் வந்து பால் இருக்கும். இன்னொரு பத்து நாள் ஆகும்போது நல்லா பராமரித்து தவிடு அடத்தீவனம் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா மாடு கறவை இன்னுமே சேர்த்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா வயசான மாடு இல்லை, உங்களுக்கு பார்க்குற கொம்பு வளர்த்தியாக இருக்குங்காட்டி கொஞ்சம் வயசான மாடு மாதிரி கூட தெரியல. நல்ல தோல் நைஸுங்க, நல்ல இலக்கம், குணவனம். மடியில் தண்ணி அடித்ததுமே வந்து பார்த்திங்கன்னா யூரின் போய் அந்த யூரின் போகும். அது வந்து உங்களுக்கு சொரப்படுறதுக்கு உண்டான அர்த்தம்ங்க.
முழுமையாக பார்த்துட்டு வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மூணாவது கன்றுங்க. மாடு கன்று சுழி சுத்தம். நேரம் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஒன்றரை லிட்டர் பால் தாராளமாக கறந்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. லோ பட்ஜெட்டு, கன்று கெடாரி கன்று, மாடு அளவான மாடு, அளவான தீவனம் போட்டால் போதும். நல்லா தவிடு அடை தீவனம் கொடுத்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உழவு பழக்கம் இருக்குதுங்க. உழவுக்கு ஓட்டுற மாதிரி இருந்தாலும் வீட்டுக்கு நேரம் ஒரு ஒன்று ஒன்றைகள் கறந்துட்டு உழவுக்கு ஓட்டுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஓட்டிக்கலாமுங்க. இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டு பக்கமே போகக்கூடிய மூணாமித்து மாடுங்க. கன்று கிடாரி கண்ணோடு இருக்குது. மற்றபடி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை தொடர்பு கொண்டு பார்த்து கேட்டு எடுத்துக்கங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல வெண்மையான நிறத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல குணவனத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. வாய்க்கடிசு நல்ல வாய்க்கடிசாக இருக்குது. நீங்கள் எங்கே கொண்டு போய் கட்டினாலும் மேய்ஞ்சிட்டே இருக்கும். அந்தளவுக்கு நல்ல வாய்க்கடிசாக இருக்கக்கூடிய மாடுங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. கூப்பிடும்போது என்ன தேதியில் பதிவிட்டுருக்கோம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நாலாவது விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி மயிலை மாடுகளுங்க. ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி ஒரு ஒன்றை கண்டாப்பில் இருக்குங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்து புதுவாய் மாடுங்க. ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு ரெண்டு கன்று போட்டுருச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு எட்டு மாதம் சினை, ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளில் கன்று போட்டுக்குங்க. வலது பக்கம் இருக்கிற மாடு எட்டு மாதம் சினைங்க. இடது பக்கம் நிற்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுக்கு. ரெண்டு மாடுமே கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ரெண்டுமே வண்டி மற்றும் உழவு பழக்கத்துக்கு அருமையாக போகக்கூடிய அளவுக்கு நல்ல கடுசாக இருக்கக்கூடிய மாடுங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வர்றதுக்கு முந்தின நாள் வரைக்கும் உழவு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ரெண்டும் ஒன்றை கண்டாப்புலைங்க ஒரே மாதிரி ஜோடி மாடு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு வண்டிக்கு உழவுக்கு நல்ல முறையாக போகிறதுக்கு உண்டான கேரண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான நாட்டுக்கன்று, காங்கேயம் கன்று போடும். அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. ரெண்டு குணவனத்தில் அருமையான குணவனமாக இருக்கக்கூடிய மாடுங்க.
தலை செட்டு, கொம்புதலை, வாழறக்கம், கையால் ஊக்கம், நாலு கால் கருப்பு எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவாக பெற்றுக்கொண்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தெளிவாக முடிவெடுத்த பின்பு வாங்கி அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் கொண்டாந்து விட்டுடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏற்றிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் ஏற்றிட்டு போகலாமுங்க. ரெண்டு மாடுமே நல்ல கறவைக்கு அருமையான குணவனத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டுமே கறவைக்கு கால் அணைக்காமல் ரொம்ப ஒழுக்கமாக கறக்கூடிய மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இன்றைக்கி பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகளில் உழவு பழக்கம் வண்டி பழக்கத்தோடு கிடைக்கிறது ரொம்ப சிரமம். தெரிஞ்ச வக்கு இருந்ததுங்க. ரெண்டு மூணு வருஷமாக ஒரே வக்கு வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு நல்ல ஓர்சலாக இருக்கும். சாப்பிட்றத தின்னு தண்ணி குடிக்கிறதுல ரொம்ப ஒரு அருமையான மாடுன்னு சொல்லலாம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மகிட்ட ரெண்டு நாள் ஆச்சு. மாடு ரெண்டு ரொம்ப தெளிவாக பளபளன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல நேரம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலு காலும் முன்னத்தாங்கால் நாளும் கட்டுவிடாமல் கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்போட சுழி சுத்தத்தில் எல்லா ஒழுக்கும் இருக்கக்கூடிய மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த ஜோடி மாடுகளோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா எண்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஜோடியாக வேணுங்கிறவங்களுக்கு ஜோடியாகவே கொடுக்கப்படுங்க. ஒரு ஜோடி உழவு மற்றும் வண்டி பழக்கம் உள்ள மாடு மயிலை மாடுகள் விற்பனை விலை எண்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே மாடு தரமாக நல்லா தோல் நைஸு பெருவிட்டும் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. உழவு ஓட்டி காமிச்சு வீடியோ போடலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சோளம் விதைச்சிருக்கிறங்காட்டி எந்த காடும் ஓட்ட முடியாத அளவுக்கு கண்டிஷனில் இருந்தங்காட்டி உழவு ஓட்டி காமிக்கிற வீடியோ போட முடியல. மாடு ரெண்டும் கேரண்டி தெளிவாக கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கொண்டுட்டு போய் நீங்கள் மேய்க்கிறவங்க மேய்க்கலாமுங்க. விற்பனை விலை எண்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. அஞ்சாவது விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான அருந்தடையில் நல்லா தோல் நைஸில் வரக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, கெடாரி கன்று. நல்ல கையால் ஊக்கம் இருக்கும். காலேத்தம் நல்ல காலேத்தம் இருக்குங்க. தோல் நைஸு நல்ல தோல் நைஸ் இருக்கும். சிறுங்கடவுல அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்ல முன்னத்தாங்கல் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா காங்கி மாடலுக்கு உண்டான கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்போட மடிகாம சுத்தத்தில் நல்ல தெளிவான கன்று, நல்ல நெட்டு நீளத்தில் பெருமாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. ஒம்பது மாதமான செவலை கன்று, கெடாரி கன்று.
லட்சுமி சுழியோடு கேட்குறவங்களுக்கு அந்த லட்சுமி சுழி இருக்குதுங்க. லட்சுமி சுழி தாவணி சுழி இருந்தால் விலையில் அதிகமாக வருமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சிலர் அதோடு இருக்கான்னு கேட்பாங்க. அவங்களுக்கு தகவல் கொடுக்குறதுக்காக நம்ம சொல்கிறோம். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா பத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நம்ம போடக்கூடிய பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இல்லை வீடியோ ஏதாவது கிளியரன்ஸ் பத்தலைனாவோ கண்டிப்பாக நம்மளுக்கு தகவல் கொடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சிக்கலாமுங்க. அதே மாதிரி போடக்கூடிய வீடியோக்கள் வரலைனாலும் என்ன ரீசனில் வரல அப்படின்னு ஒன்றா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கணும். இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீடியோக்கள் வர்றது வந்து கொஞ்சம் லேட் ஆகுங்க. எப்படி இருந்தாலும் மதியானம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி ரேஞ்சில் வந்து கண்டிப்பாக வீடியோ போட்டுருவோங்க. ஒரு நாள் முன்ன பின்ன லேட்டானாலும் ஆகலாம். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பரை நோட் பண்ணி கூப்பிடுங்க. இல்லை வெளியூர் வெளி மாவட்டத்தில் நேரில் வர்றோம், இருக்கிற மாடுகளை பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கனாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வரலாமுங்க. வரதுக்கு உண்டான முகவரி தெளிவாக கொடுத்துட்றோமுங்க. நன்றி, வணக்கம்.